தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வசனங்கள் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது, விண்ணரசு கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரி கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும். வலை நிறைந்ததும் அதை இழுத்து கொண்டு போய் கரையில் உட்கார்ந்து நல்லவற்றை கூடைகளில் சேர்த்து வைப்பர், கெட்டவற்றை வெளியே எறிவர். இவ்வாறே உலக முடிவிலும் நிகழும். வானதூதர் சென்று நேர்மையாளர்களிடையே இருந்து தீயோரை பிரிப்பர். பின் அவர்களை தீச்சூளையில் தள்ளுவர். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா என்று இயேசு கேட்க அவர்கள் ஆம் என்றார்கள். பின்பு அவர், ஆகையால் விண்ணரசு பற்றி கற்றுக்கொண்ட எல்லா மறைநூல் அறிஞரும் தம் கருவூலத்திலிருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொணரும் வீட்டு உரிமையாளரைப் போல் இருக்கின்றனர் என்று அவர்களிடம் கூறினார். இவ்வுவமைகளை இயேசு சொல்லி முடித்த பின்பு அவ்விடத்தை விட்டு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலம் பதினேழாம் வாரம் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நேற்றைய நற்செய்தியோட தொடக்கம் தான். நேற்று எப்படி விண்ணரசை வந்து ஒரு புதையலுக்கும் ஒரு முத்துக்கும் ஒப்பிட்டாரோ அதே மாதிரி இப்போ ஒரு வலைக்கு ஒப்பிடுறாரு. ஓகேங்களா? வலை வீசி மீன்லாம் பிடிச்சிட்டு நமக்கு தேவையில்லாத மீன் இல்லை வேற ஏதாவது குப்பைகள்லாம் இருந்தால் என்ன பண்ணிடுவோம், தூக்கி மறுபடியும் கடல்லே போட்டுருவோம், இல்லைன்னா வெளியில தூக்கி போட்டுருவோம். கரெக்டுங்களா? நெருப்பில் போட்டுருவாங்க. ஸோ அதே தான் நடக்கும். ஓகேங்களா? உலக முடிவுலையும் அப்படி தான் நடக்கும். ஏன்னா உலக முடிவில் எல்லாருமே இறந்துருவோம். நல்லவங்க கெட்டவங்க எல்லாரும் இறந்துட்டு அதில் கெட்டவங்க எல்லாத்தையும் எடுத்து எரியிற நெருப்பில் போட்டுருவாங்க. நம்மள மாதிரி நல்லவங்களெல்லாம் என்ன பண்ணுவார், ஏசப்பா அவர் கூட வச்சுக்குவார். ஓகேங்களா? ஸோ இதுதான் விண்ணரசு, விண்ணுலக அரசு நடக்கும்போது இப்படியெல்லாம் நடக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா என்ன சொல்கிறாரு, தேவையில்லாத விஷயத்த வெளியில் தூக்கி போட்டு நல்ல விஷயம் தேவையான விஷயம் அப்படின்ற மட்டும் நம்ம என்ன பண்ணணும், உள்ளுக்குள்ளே வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் நம்ம விண்ணரசுக்கு உரியவர்களாக இருக்க முடியும். தேவையில்லாத விஷயத்தெல்லாம் உள்ளார வச்சுக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும், வேஸ்ட்டு தான். ஓகேங்களா? அதுவும் கெட்டு கூட இருக்க நல்லவங்களையும் கெட்டுரும். அண்டு நாம் வந்து இன்றைக்கி புனித லொயோலா இஞ்ஞாசி மறைப்பணியாளருடைய நினைவு கொண்டாடுறோம். ஓகேங்களா? அவரை போல் நம்ம வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக நாமளும் சவேரியார் போல கூட நம்ம மாற முடியும். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.